எங்களுக்காக நீங்கள் உயிர் தியாகம் கூட செய்திருக்கிறீர்கள் என்று நீங்க சொன்னீங்க. உண்மையில் எங்களுக்கும் வந்து உங்களுக்காக நாங்கள் செய்திருப்பதை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்கள், நாங்கள் எடுக்கும் முயற்சிகளை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்கள் என்பது சந்தோஷமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஐநா மனித உரிமை ஆணையத்தில் இந்த தீர்மானம் கொண்டு வரப்படும் போது இந்தியாவும் ஒரு தனி தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என்று இங்கிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பிரதமரிடம் வந்து வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. நீங்க சொல்லுங்க, இதுவரை ஏற்கனவே கொண்டு வரப்பட்ட தீர்மானங்கள் இந்தியாவும் வந்து அதை ஆதரித்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்னும் வந்து ராஜபக்சே மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது.
இதுதானே.
எப்படியோ வந்து அவர் உலக நாடுகளை எங்கேயோ ஒரு இடத்தில் வந்து ஏமாற்றி விடுகிறார், எப்படியோ தப்பித்துக் கொள்கிறார் என்ற ஒரு நிலைமை இருக்கிறது. அதை பற்றி சொல்லுங்க.
இதுதான் அந்த நீங்கள் கேட்ட முதலாவது கேள்விக்கும் இதுதான் பதில். அதாவது அவர்கள் எதையுமே கொடுக்க மாட்டோம் என்று எப்பவுமே கூறுவதில்லை. யார் என்னை கேட்டாலும் கொடுப்போம், தருகிறோம், நிச்சயமாக செய்வோம். ஆனால் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது, அதை தீர்த்து விடுங்கள். அதாவது தங்களுக்கு தமிழ் தரப்பிலிருந்து வரக்கூடிய பிரச்சனையை பெரிதாக காட்டி அதை பிரிவினவாதமாக பூதாகரமாக்கி ஆகவே அதை தடுத்து விடுங்கள் என்று சொல்லி எல்லாருடைய ஆதரவையும் பெற்றுத்தான் இந்த முள்ளிவாய்க்கால் வரை நகர்ந்து வந்தார்கள். இந்த இலங்கை தமிழர்களுடைய பிரச்சனையிலேயே உள்ள ஒரு அடிநாதமாக இளையாக எல்லா இடமும் முதுகெலும்பு போல இந்த பிரச்சனைக்கு இருக்கிற ஒரே ஒரு விடயம், இலங்கையில் இருக்கக்கூடிய மாறி மாறி வந்த இரண்டு அரசாங்கங்களுடைய கட்சி தலைவர்களும் அவர்கள் ஒப்புதல்களை கொடுப்பார்கள், ஒப்பந்தங்கள் கூடி கையெழுத்து கூட போடுவார்கள், ஆனால் அதை செய்ய மாட்டார்கள். அதை அவர்கள் இலங்கைக்கு செய்திருக்கிறார்கள். ராஜீவ்காந்தியுடன் ஜே.ஆர். ஜெயவர்தன செய்து கொண்ட 1987ஆம் ஆண்டு இலங்கை இந்திய சர்வதேச ஒப்பந்தத்தை கூட, அதுவும் பிராந்தியத்திலே வல்லரசாக இருக்கக்கூடிய இந்த பாரத தேசத்தை கூட அவர்கள் ஏமாற்றி இருக்கிறார்கள். இன்று அந்த வகையிலே ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய செயலாளர் நாயகம் பான் கி மூனிடம் 2009ஆம் ஆண்டு போரிலே புலிகளை அழிப்பதற்கு உதவி செய்யுங்கள், நாங்கள் அதற்கு பிற்பாடு தமிழர்களுக்கு வேண்டிய நியாயமான உரிமைகளை அரசியல் உரிமைகளை வழங்குவோம் என்று அவர்கள் உத்தரவாதம் எடுத்துக் கொடுத்திருக்கிறார்கள். அதை கூட அவர்கள் நிறைவேற்றாத கட்டத்தில் பல நாட்டு தலைவர்களிடமும் அமெரிக்க அடங்கலாக செய்த அவர்கள் எதையுமே கூறுவதை செய்வதில்லை. அந்த ஏமாற்றுகிற ஒன்றுதான் அவர்கள் தப்பித்துக் கொள்ள வழியாக இருக்கிறதே ஒழிய வேறொன்றும் இல்லை. ஆகவே இந்த முறை கூட அவர்களுக்கு இருக்கிற பலம் இந்த சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள், சீனா, ரஷ்யா, கியூபா, வியட்நாம் போன்ற நாடுகள் மூன்று தடவைக்கு ஒரு தடவை இந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கவுன்சில் மெம்பர்ஷிப் அங்கத்துவம் மாறுகின்ற பொழுதும் அவர்கள் இருக்கிற பொழுதெல்லாம் அவர்கள் பகிரங்கமாக அதில் அங்கம் வைக்காத இடத்தில் கூட அந்த அரசாங்கத்துக்கு மிகவும் பக்கபலமாக இருக்கிறார்கள். காரணம், இந்த அமெரிக்க சிந்தனை எதிர்ப்பு வாதம் காரணமாக அந்த பிராந்தியத்துக்கு அவர்கள் வந்துவிடக்கூடாது என்பதற்காக அவர்கள் பக்கபலமாக இருக்கிறார்கள். பொதுச்சபைக்கு இந்த பிரச்சனை வந்தால் கூட வீட்டோ பவரை பாவிப்பதற்கு தங்களிடம் ரெண்டு நாடுகள் இருக்கின்றன என்கின்ற நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே தான் அவர்களால் தப்பிக்கொள்ள முடிகிறது. அதாவது இலங்கையினுடைய அந்த புவியியல் ரீதியான அந்த கேந்திர அமைப்பு தான் அவர்களுக்கு மிகவும் ஒரு பெரிய சக்தியாக அந்த எண்ணெய் கொண்டு செல்லுகின்ற அந்த கப்பல் ரூட்டில் இருக்கிற அப்படியான சில விடயங்கள் தான் அவர்களுக்கு மிகவும் ஒரு உரத்த சக்தியாக இருக்கிறது தான் நான் நினைக்கின்றேன்.
புவியியல் ரீதியாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆளுமையை பயன்படுத்தி கொள்கிறார்கள் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா, இப்போது ஐநா மனித உரிமை ஆணையத்தில் இந்த தீர்மானம் வரும்போது அந்த தீர்மானத்தை ஆதரிக்க வேண்டும் என்று உங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு சில நாடுகள் ஆதரிப்பதற்கு தயாராக இருக்கின்றன. நீங்க சொல்வது போல் ஒரு சில நாடுகள் வந்து இலங்கைக்கு ஆதரவாக அந்த தீர்மானத்தை எதிர்ப்பார்கள். நடுநிலையாக இருக்கக்கூடிய நாடுகளை நீங்கள் எப்படி அணுகுகிறீர்கள், உங்களுடைய ஆதரவை எப்படி திரட்டுகிறீர்கள்னு சொல்லுங்க. பார்த்தால் எங்களுக்கு தெரிந்த அந்த சமயத்தில் வந்து சேனல் 4 தொலைக்காட்சி வந்து அங்கு நடைபெற்ற போர் குற்றங்கள் தொடர்பாக ஆவணங்களை வெளியிடுகிறது. அவையெல்லாம் வந்து பொய்யாக தயாரிக்கப்பட்டவை என்று இலங்கை தரப்பிலிருந்து ஒரு மறுப்பும் வெளிவருகிறது. இதை நீங்கள் எப்படி எதிர்கொள்கிறீர்கள்னு சொல்லுங்க.
உண்மையில் முதலாவது விடயமாக நீங்கள் சொன்ன விடயத்தில் நான் ஒரு இடத்தை சுட்டிக்காட்ட விரும்புவது என்னவென்றால், இந்த நடுநிலையமாக, அதாவது வந்து ஸ்ரீலங்கா அரசாங்கம் செய்கிறது தவறென்றாலும் கூட ஸ்ரீலங்காவுக்காக தங்களுடைய தேசிய நலனுக்காக ஸ்ரீலங்காவை ஆதரித்துக் கொண்டிருக்கிற நாடுகளை நாங்கள் இலங்கையில் மாற்றிவிட முடியாது. உதாரணம் ரஷ்யா, சீனா. அடுத்த விடயமாக அந்த நடுநிலைமையில் இருக்கக்கூடிய நாடுகளைத்தான் அந்த வாக்கெடுப்பில் அந்த மனித உரிமை உலகத்திலேயே ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்திலே பொதுச்சபையிலே 192 நாடுகள் இருந்தாலும் 47 நாடுகள் மட்டும்தான் இந்த மனித உரிமை கவுன்சிலில் இருக்கிறார்கள். அவர் சுழற்சி முறையில் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை எல்லா நாடுகளுக்கும் அந்த வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. ஆசியா, ஆப்பிரிக்கா, கிழக்கு ஐரோப்பா, மேற்கு ஐரோப்பா, கரேபியன் கண்ட்ரீஸ், லத்தீன் அமெரிக்கா போன்ற அந்த கூறுகள் என்ற அடிப்படையில் தான் அவர்களுக்கு அந்த எண்ணிக்கை, அந்த அங்கத்துவம் வழங்கப்படுகிறது. அதில் நடுநிலைமையில் இருக்கக்கூடிய நாடுகளை இந்த இலங்கை தமிழர்கள் தமிழகத்தில் இருந்தாலும் சரி, இலங்கையில் இருந்தாலும் சரி, புலம்பெயர்ந்த நாடுகளில் இருந்தாலும் சரி, இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் இந்த மட்டத்தை அணுகி ஏதாவது செய்ய வேண்டுமானால் எங்களுக்குள்ளேயே நாங்கள் பிரச்சாரம் செய்வதை விட அந்த 47 அங்கத்துவ நாடுகளை நோக்கிய ஒரு பிரச்சாரமாக, ஒரு பரப்புரையாக, ஒரு வேண்டுதலாகத்தான் எங்களுடைய நடவடிக்கைகள் தொடங்க வேண்டும். அப்படி பார்க்கின்ற பொழுது இலங்கையில் இருக்கக்கூடிய இலங்கை தமிழர் தேசிய கூட்டமைப்பானது அந்த விடயங்களை இயன்றளவு கவனித்து வருகிறது. என்னை பொறுத்தவரையில், திமுகவை பொறுத்தவரையில் இந்த முறையும் இந்திய பிரதமரிடம் சென்று தனியாக ஒரு பிரேரணையை வழங்குமாறு அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் உலகத்திலே தமிழர்களுக்கு கொண்டு ஒரு நாடு இல்லை, தமிழகத்தை தான் நாங்கள் அதை பார்க்க முடியும். அந்த தமிழகமும் தனி நாடாக இல்லாத காரணத்தினால் அவர்கள் தங்களால் என்றதை போய் இந்தியாவிடம் கேட்டிருக்கிறார்கள். அதை நாங்கள் மிகவும் நன்றிபூர்வமாக நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். மூன்றாவதாக புலம்பெயர்ந்த தமிழர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தான் தங்களுடைய இயலுமையை, தங்களுக்கு இருக்கக்கூடிய வசதி வாய்ப்பை பூரணமாக பயன்படுத்தவில்லை என்பதை வெட்கத்தோடும் வேதனையோடும் இங்கு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் தவிர மற்றவர்கள் இந்த சர்வதேச அரசியலுடைய போக்கை புரிந்து கொள்ளாமல் இந்த சர்வதேச பொறிமுறைக்குள் நாங்கள் எவ்வாறு செயற்பட வேண்டும், எவ்வாறு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட வேண்டும், எவ்வாறு நாங்கள் எங்களுடைய அபிலாசைகளை கூட கட்டி வைத்து விட்டு இருக்க சாத்தியமானதுகளை பெற்றுக்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டும் என்கின்ற விடயங்களில் தெளிவில்லாமல் அவர்கள் சர்வதேச உலகம் முகஞ்சொலிக்கக்கூடிய முறையில் பிரிவினவாதத்தையும் முன்வைத்துக் கொண்டு அதற்குரிய பெயர்களையும் வைத்துக் கொண்டு எந்த ஒரு நாட்டுடனும் சென்று பேச முடியாத நிலையில் தங்களுக்கு கூடிய வாய்ப்புகளை துர்ப்பிரயோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நான் வேதனையோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
உங்களுடைய வேதனையை வந்து நீங்கள் வெளிப்படுத்தி இருக்கிறீர்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு தீர்மானம் வர இருக்கிறது. பொதுவாக உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காணும் விஷயத்தில் தமிழக தலைவர்களிடம், தமிழக மக்களிடம், தமிழக ஊடகங்களிடம் உங்களுடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கிறது? நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள்? இதனால் உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண ஒரு வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு சொல்லுங்க.
நிச்சயமாக நீங்கள் கேட்ட அந்த மூன்று தரப்பினர், தமிழகத்தை பொறுத்தவரை தமிழக அரசியல் கட்சிகள், தமிழக ஊடகவியலாளர்கள், தமிழக மக்கள் என்று பார்க்கின்ற பொழுது நான் இந்த ஊடகவியலாளர்களுடைய கேள்விக்குத்தான் நான் முதலாவதாக பதில் சொல்ல விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் எந்த ஒரு இனத்துக்கு தனி அரசாங்கம் இல்லையோ அவர்கள் சர்வதேச மட்டத்தை எட்டக்கூடிய வழிகளில் ஊடகம் ஒன்றாக இருக்கிறது. பல நாட்டின் விடுதலைகளுக்கு, வியட்நாம் போருக்கு, இலங்கை பிரச்சனைக்கு கூட இந்த ஊடகங்கள் தான் உதவி செய்து வந்திருக்கின்றன. ஆகவே தமிழக ஊடகங்கள் தமிழ்நாட்டிலே ஆங்கில பிரச்சுரங்களையும் பிரசுரித்து எங்களுடைய பிரச்சனையை CNN, BBC போன்ற ஊடகங்களுக்கு எடுத்துச் செல்லக்கூடிய முறையில் தமிழர்களுக்கு தமிழர்களுடைய பிரச்சனையை விளங்கப்படுத்தும் அதே நேரத்தில் ஆங்கில பாஷையில் அதை செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இங்கிருந்து வரக்கூடிய பத்திரிகைகள் எல்லாம் நடுநிலைமையுடன் நடக்காமல் பக்கச்சார்பாக நடக்கவும் கூடும். ஆகவே தமிழக ஊடகவியலாளர்கள் தமிழர்களுக்கு தமிழில் விளங்கப்படுத்துவதைப் போல தமிழகத்தில் இருந்து கொண்டு, ஏனென்றால் இலங்கையிலிருந்து அது வெளியில் போவது கடினம், அந்த வகையில் அவர்கள் அந்த விடயத்தை கூட வேண்டும். அடுத்தது நாங்கள் இங்கு குறிப்பிட்டது போல் இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் செய்ய வேண்டியது என்ன, இந்த பொறிமுறை என்னென்னதை விளங்கப்படுத்தி அதற்குரிய தெளிவை இந்த தமிழக மக்களுக்கு கொடுக்க வேண்டும். குறிப்பாக தீக்குளித்தல் போன்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டு வீணாக தங்களை மாய்த்து கொள்ள வேண்டாம் என்கின்ற அறிவுரைகளையும் இந்த ஊடகங்கள் தமிழக மக்களுக்கு கொடுத்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் என்னுடைய முதலாவது கோரிக்கையாக இருக்கிறது. இரண்டாவதாக நீங்கள் ஒன்றை கவனித்திருப்பீர்கள், இந்த தமிழக கட்சிகள் என்ன செய்யலாம் என்று சொல்லி சொன்னால், இந்த இலங்கை தமிழருடைய பிரச்சனையை நாங்கள் ஒரு அரசியல் பிரச்சனையாக எந்த ஒரு தமிழக கட்சியும் பார்க்காமல் இதை தமிழ் தாயினுடைய ஒரு பிரச்சனையாக, தமிழ் மக்களுடைய தேசிய பிரச்சனையாக, இந்த அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு கொடூரமாக ஒரு இனத்துக்கு எதிராக, மனிதர்களுக்கு எதிராக இழைக்கப்படுகிற விடயம் என்று கருதி கொண்டு எல்லோரும் ஒற்றுமையாக இதில் ஒரு முரண்பாடு இல்லாமல், இது ஒரு அரசியல் பிரச்சனையாக்காமல் இதை இனப்பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு எல்லோரும் ஒற்றுமையாக செயற்படுகின்ற பொழுது, ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்கின்ற பொழுது இந்த பிரச்சனை இன்னும் வலுப்பெறும்.
என்னால ஆஸ்திரேலியா
அதாவது என்ன சொல்ல வருகிறேன் என்று சொல்லி சொன்னால், பெரிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, சிறிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, இலங்கை தமிழருக்காக ஒரு பிரேரணையை கொண்டு வருகிற பொழுது அதை மற்ற கட்சியும் ஒத்துக்கொள்ள வேண்டும்.
ஆஸ்திரேலியா 214 இருக்குது. யார் யார் வந்தது?
உதாரணமாக எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தால் கலைஞர் கருணாநிதி அதோடு முட்டையோடு ஒன்றை சேர்த்து கொடுத்து அந்த திட்டத்தை மேலும் வலுப்படுத்துவதை போன்று எதிர்கட்சி ஒரு பிரேரணையை கொண்டு வந்தால் அது நல்லதாக இருந்தாலும் இரத்து செய்து விடாமல் செய்தது போல, கருணாநிதி அவர்கள் செய்தது போல எல்லா கட்சிகளும் அவர்களும் எல்லோரும் சேர்ந்து இந்த தமிழர் பிரச்சனையை ஒரு தமிழ் பிரச்சனையாக பார்த்து எல்லோரும் ஒற்றுமையாக ஆதரவளிக்க வேண்டும் என்பதுதான் எனது கட்சிகளுக்கான கோரிக்கையாக இருக்கிறது.
இல்லை, வெளியே இல்லை, 214க்கு 8. யார் வந்தது? நாளைக்கு மறுநாள் இருக்குது. 107 14 14 Same.
அதாவது வந்து இதை அரசியல் பிரச்சனை இல்லாமல் பார்க்க வேண்டும்.
அரசியல் இல்லாமல் பார்த்து ஒரு உணர்வு பூர்வமாகவும் அதே சமயத்தில் தீர்வு காணக்கூடிய வகையிலும் இந்த பிரச்சனையை நீங்கள் பார்த்தால் எங்களுக்கான தீர்வு வந்து வெகு தொலைவில் இல்லை, விரைவில் கிடைத்துவிடும் என்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
இவன் 107 அடிச்சிருக்கான். இவன் இருந்தாங்கன்னா.
எங்கள் அனைவரின் எதிர்பார்ப்பும் அதுவாகத்தான் இருக்கிறது. இலங்கை தமிழர் பிரச்சனையில் நிரந்தரமான ஒரு தீர்வு காண வேண்டும், அந்த இடத்தில் வந்து நிம்மதியாக தமிழர்கள் வாழக்கூடிய ஒரு இடம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் நேரடியாக எங்களுடைய அரங்கத்திற்கு வந்து உங்களுடைய பிரச்சனைகள் குறித்தும் உங்களுடைய பிரச்சனையை தமிழர்கள் பார்க்கும் விதம், உங்களின் எதிர்பார்ப்பு என பல விஷயங்களை நேயர்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம், வாய்ப்பு நன்றி.
நேயர்களே, இத்துடன் உரத்த சிந்தனை நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.